அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 91 ஐ பார்ப்போம். இப்பாடலில் கல்கிநாதனுக்கு தெரிந்த மொழிகள் பற்றி சொல்லுகிறார் சித்தர். மும்மொழி அறிவான் எம்மான். மூன்று மொழிகள் கல்கிநாதனுக்கு தெரியும். முத்தமிழ் அறிவில் வல்லான். வான் தமிழ் அறிவும் ஐயன் வடமொழி அறிவே இல்லான் என்கிறார். மூன்று மொழிகள் கல்கிநாதனுக்கு தெரியும். தமிழில் முத்தமிழிலும் தேர்ந்தவன். இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்ற தமிழ் கலைகளில் வல்லவனாக கல்கிநாதன் இருப்பார் என்கிறார். அப்படியானால் தமிழ் மீது அபார பற்று கொண்டவர் கல்கிநாதன் என்பது நமக்கு தெரிகிறது. தமிழில் இலக்கண இலக்கியங்கள் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்த வித்தகனாக கல்கிநாதன் இருப்பார். ஆனால் வடமொழி அறிவு கொஞ்சமும் கிடையாது. தேன் தமிழ் கவிதைகள் புரிவதிலும் வல்லவன். அந்த கவிதைகளால் வானத்து தேவதைகளையே சொக்க வைக்கும் திருமகன் கல்கிநாதன். தமிழோடு ஆரியம் புணர்ந்து தனிப்பெரும் மொழியாய் உதித்த மலைமொழி அறிவான் ஐயன் என்கிறார் சித்தர். பெருந்தமிழ் புலவர் மனோன்மணியனார் சொல்வதைப் போல, உன் உதிரத்தே எழுந்து ஒன்று பல ஆயிடினும் என்றால் தமிழிலிருந்து பிறந்தவைகள் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு இப்படி பல மொழிகளுக்கு தாயாக இருப்பவள் நம் தமிழ்தாய். தமிழோடு ஆரியமும் இணைந்த மலையாளம் அல்லது கன்னடம் என்று எடுத்துக்கொள்ளலாம். தமிழ் ஒன்று, இரண்டாவது மலையாளம் அல்லது கன்னடம் கல்கிநாதனுக்கு நன்றாக தெரிந்த மொழிகள். திரைக்கடல் தாண்டி வந்து நம் தீரரை சதியால் வென்று தரையினை மொழியால் இணைத்த துறைமொழி இலக்கணம் அறிவான் என்றால், நம் பாரத கண்டத்தை கடல் தாண்டி வந்த வெள்ளையன் சதியால் நம் நாட்டை பல காலம் ஆண்டு வந்ததால் இங்கு வேரூன்றி போன ஆங்கில மொழியில் இலக்கணத்தோடு புலமை பெற்றவன் கல்கிநாதன் என்கிறார் சித்தர். தென்னகத்தை சேர சோழ பாண்டியர்கள் ஆண்ட காலத்தில் கடை ஏழு வள்ளல்கள் 7 பேர் வாழ்ந்த காலத்தில் தன் கன்று குட்டியை தேரேற்றி மன்னன் மகன் கொன்றுவிட்டதால் அரண்மனை வாசலின் அறிவிப்பு மணியை அடித்து தன் கன்றுக்காக நீதி கேட்ட தாய் பசுவுக்கு நீதி கொடுக்க தன் மகனை வருங்கால சோழ நாட்டின் இளவரசனை தன் மகன் என்றும் பாராமல் தேரேற்றிக் கொன்ற மனுநீதி சோழன் ஆட்சி புரிந்த இந்த நீதி மண்ணின் சொந்தக்காரன் இக்கலிகாலத்தில் உலகை ஆள வந்த மாண்புடைய கல்கிநாதன் என்கிறார் சித்தர். இக்காலத்தில் மலைநாட்டோரம் என்றால் சேர நாடு என்ற கேரள நாட்டின் எல்லையை தொட்ட பகுதியில் நம் மண் காக்க அன்று வந்த மாயோன் இன்று கல்கிநாதனாக மறுபிறப்பாய் அவதாரம் எடுப்பார். புறாவை விரட்டி வந்த கழுகுக்கு பயந்து சிபி சக்கரவர்த்தியின் அரண்மனைக்குள் ஒளிந்து கொண்ட புறாவை அரண்மனையை சுற்றி வட்டமிட்டு வந்த கழுகுக்கும் பசியாற வேண்டும், புறாவும் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதால் அப்புறாவை தராசின் ஒரு தட்டில் வைத்து அதே எடைக்கு எடை தன் கால்களின் தொடையின் சதையை அறுத்து தராசின் மறுதட்டில் வைத்து எடைக்கு எடை தன் சதையையே கழுகுக்கு உணவளித்த சோழவள்ளல் சிபி சக்கரவர்த்தி பிறந்த சோழ நாட்டின் மைந்தனாக கல்கிநாதன் அவதாரம் எடுத்துள்ளார் என்கிறார் சித்தர்.
முன்காலத்தில் அரசர்களாக நீதியுடைய அரசாட்சி செய்தவர்கள் அறந்தவரா தேவர்கள். முன்காலத்தில் சேர நாட்டை ஆண்ட தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற மன்னனை நாடி பரிசில் பெற புலவர் மோசிகீரனார் வந்தபோது மன்னன் இல்லாததால் நடந்து வந்த பயணக்களைப்பால் மன்னனின் முரசுக்கட்டில் அயர்ந்து உறங்கிவிட்டதைக் கண்ட சேரம் மன்னன் கவரிமான் விசிறியால் புலவர் உறங்கி எழுவது வரை வீசிக்கொண்டிருந்த மன்னனை கண்டு அவசர அவசரமாக எழும்பிய புலவருக்கு பொன்னும் பொருளும் பரிசில் கொடுத்து அனுப்பிய தமிழ் மன்னனின் தமிழ் தொண்டை இம்மண்ணில் உதித்து வந்த கல்கிநாதனின் வடிவில் கண்டதாக சொல்கிறார் சித்தர். இப்படிப்பட்ட மகிமைகளுக்கு சொந்தமான என் நாட்டை பங்கேத்தாராகிய வடதேசத்தார் வஞ்சகத்தார் பைந்தமிழ் நெஞ்சங்களில் இங்கு வந்து மதம் என்ற விஷத்தை உட்புத்தி பாழ்படுத்துவார்கள். பலவிதமான சூழ்ச்சிகள் செய்து பிணங்களை குவித்து இம் மண்ணை சிவக்க வைப்பார்கள். அறம் வளர்த்த நலமான நம் நாட்டின் தென்பரப்பில் ஐயன் கல்கிநாதன் உறக்கம் கொள்ளாமல் அலைந்து திரியும் இடமெல்லாம் உறங்கா நகர் போன்று காட்சியளிக்க இயந்திரமாய் இழிமக்கள் இவரை சூழ்ந்து சுற்றித் திரிவார்கள். கல்கிநாதன் இருப்பிடத்தை அறிந்து கொண்ட தீயவர்களின் வரிசையில் மையத்தை ஆளுகின்ற மதக்கொடியோரின் மலர் ஒன்று தினமும் மலர்ந்த வண்ணம் என்றால் ஒரு பெண் அரசியல்வாதியை குறிப்பிடுகிறார் சித்தர். அந்த மலர் தென்னகம் முழுவதும் சுற்றி திரிந்து தீமைக்காக தீய எண்ணங்களை வளர்க்க அதை தினமும் கழிக்கும் மலம் என்று தினமும் சபிப்பதாக சொல்கிறார் சித்தர். கல்கிநாதனை அப்பன் சிவனின் அருளுடைய மகன் என்பதை அறியாமல் இவன் பைத்தியக்காரன் என்றும் மனம் அறிந்தவன் என்றும் அற்பன் என்றும் பட்டம் கட்டி தெய்வ அவதாரத்தை நிலையை புரிந்து கொள்ளாமல் இந்த தென் நிலத்தில் விதைக்கும் செயல்களை செய்வது இங்கு உள்ளவர்கள் என்றாலும் அவர்களை ஏவி செயல்பட வைப்பவர்கள் அங்குள்ளோர் என்பதை ஞானமுடையவர்கள் அறிவார்கள். ஒழுங்காக தங்களுடைய உறுப்புகளில் தாங்களே சரியாக சுத்தம் செய்ய தெரியாத கழிசடைகள் மார்தட்டி கொண்டு மதம் என்ற விஷத்தை தூண்டி மக்கள் மனங்களை கெடுத்து ஜாதி மதம் இனம் வன்முறைகளை தூண்டி நாடு முழுக்க விஷத்தை ஊன்றி அதன் மூலம் தங்கள் உடலை வளர்க்கும் எத்தர்களின் நடுவிலே சிங்கமென நடப்பான் நம் ஐயன் கல்கிநாதன் என்கிறார் சித்தர். ஆழிசூழ் உலகம் முழுவதிலும் வெளிநாடுகளிலும் கோபிநாதன் கிருஷ்ணனின் புகழ் பரவ ஆங்காங்கே அவனுக்கு திருக்கோவில்கள் அமைக்க அப்படி அமைத்ததில் ஒன்று நம் தமிழகத்தின் நெற்றி சுட்டியாய் விளங்கும் நெய்தலூர் என்ற கடலும் கடல் சார்ந்த கடற்கரையோர நிலத்தில் மடம் அமைத்து அந்நிய சக்திகளின் செல்வப் பொருளீட்டும் நிலை ஏற்படும். இருப்பினும் அவ்விடத்தில் அநீதி காப்போர் பல்லாயிரக்கணக்கானோர் கூட்டம் கூட்டமாக அங்கு உறைந்து தெய்வ அர்ப்பணிப்பு என்ற பெயரில் கட்டப்பட்ட அமுத கலசங்கள் இரண்டை கடல் கடந்து அந்நிய நாட்டிற்கு விற்று பெரும் பொருள் ஈட்டி ஆடம்பர அவை அமைத்து கழிப்பார்கள் என்கிறார் சித்தர். இதன் பின்னணியில் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு கிருஷ்ணன் பிறந்த துவாரகையை விட்டு வெளியேறிய நரித்தந்திரம் கொண்ட இனம் ஒன்று கேரள நாட்டின் திருவனந்தன் புரியாண்ட மன்னர் குடும்பங்களுக்கு அறுசுவையால் உணவு படைக்கும் சமையல் பணி செய்த போது அரச குற்றம் இழைத்ததால் கேரளா நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட்டு தென் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்குள்ளோரை வாழ்வழித்து வஞ்சித்து அந்த கூட்டம் வாழ்ந்திருக்கும்.
இக்கூட்டத்தோடு இங்குள்ள விஷம் கொண்ட நாயை விட கேடுகெட்ட ஒரு கூட்டம் சேர்ந்து நன்னெறி அனைத்தையும் கொன்றபடி கல்கிநாதன் என்ற அழல் மகனை அழிக்க திட்டமிட்டு பல சூழ்ச்சிகள் நடக்கும். அந்த சூழ்ச்சிகள் பலிக்காமல் போய்விடும். கல்கிநாதனின் வாழ்வை முடக்க பொய்யர்களோடு சேர்ந்து சில வெயர்களும் செயல்பட ஆனந்த களிப்பில் புலனின்பம் கொள்வதனை என் அகக்கண்ணால் கண்டேன் என்கிறார் சித்தர். இறைவனின் அருள் இருந்தால் நாளும் கோளும் மனிதனை தாக்காது. நம் மக்களுக்கெனவே நலம் செய்ய இங்கு பிறந்த நம் ஐயன் கோவில்களில் இரு வாசல்களுக்கருகே அல்லல்பட்டு உறங்குவதை நான் கண்டேன். எல்லா உயிரும் இன்புற்று வாழ்வதற்காக தன் அவதாரத்தை பூமிக்கு தந்த நல்ல மனதை கண்டேன். எத்துன்பத்தையும் கண்டு நடுங்காத நம் ஐயனின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி நான் புத்துயிர் பெறுவேன் என்று சொல்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.